குருவே சரணம் சரணம்.
ஸ்ரீ, என்னுடைய பேர் மணிவண்ணன், விருதாச்சலம். நேற்று satori கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு நேற்று பார்த்திங்கன்னா ரொம்பலாம் இருக்காது டைமு. பார்த்திங்கன்னா பஸ்ஸில் வரக்குள்ளேயே பார்த்திங்கன்னா சிரித்த மாதிரியே மாற ஆரம்பிச்சிட்டேன். அந்த ஒரு ஆனந்தம் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த தன்மை வர ஆரம்பிச்சிச்சு ஸ்ரீ. சில விஷயங்கள்லாம் ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கெலாம் சிரிக்க ஆரம்பிக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி சிரிப்பேன், சில விஷயத்த வந்து மனசளவில் சிரிச்சுக்கிற மாதிரி பார்த்துப்பேன். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா இயல்பாகவே சிரிக்கிற மாதிரி நல்லாயிருக்கு ஸ்ரீ. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து கிளாஸ் போயிருந்தேன். கிளாஸ் வந்து காலேஜ் தான். போகக்குள்ள பார்த்திங்கன்னா அந்த படிக்கிற விஷயங்களும் சரி, அப்படியே இயல்பாக இதுவரையும் இல்லாத அட்டென்ஷன் சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கவனிக்கணும் கவனிக்கணும்னு நினச்சி கவனித்தாலும் அதுக்கப்புறம் தான் கவனிக்க ஆரம்பிப்போம். பட் அந்தளவுக்கு ஒரு 100% எடுத்துப்போமான்னு தெரியல. பட் இப்போ பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு கவனிக்கணும் அப்படின்ற மாதிரி கவனிக்கக்குள்ளேயே அந்த தெரிஞ்சுக்கிற எசன்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது ஸ்ரீ. அதை ஒன்று ஒன்று நுணுக்கமாக எப்படி சொன்னால் பழைய நினைவு, பழைய எப்படின்னா சில டேட்டா இருக்கும் தெரியுமா, நல்ல விஷயங்கள் எப்படின்னா இப்போ ஒரு இந்த விஷயத்த நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அந்த படித்த விஷயங்களை இதுக்கப்புறம் நம்ம ரீகால் பண்ண மாட்டேன். பட் தெளிவாக வருமானு தெரில. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா அந்த விஷயத்த திங்க் பண்ணுன்னா திருப்பி தெளிவாக அந்த விஷயத்த நல்லா எடுக்க முடியுது ஸ்ரீ. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எனக்கு இயல்பாகவே நான் Vipassana அப்போயே குருக்கிட்ட சொல்லியிருந்தேன்ல ஸ்ரீ, பார்க்கக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை கலரில் பார்த்திங்கன்னா பிளர் ஆன மாதிரி பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி. பட் இப்போ இந்த கிளாஸ் பார்த்திங்கன்னா satori அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பிளர்னஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது ஸ்ரீ. பார்க்கக்குள்ள கண்டிப்பாக ஒரு நாள்லேயே எனக்குள்ள வித்தியாசங்கள் நல்லா தெரியுது ஸ்ரீ. ஆனால் குரு சடோரியில் சொன்ன மாதிரி தான் நிறைய விஷயத்தில் வந்து இயல்பாகவே நான் அந்த மாதிரி இதில் வாழ்ந்துட்டு வந்தேன் ஸ்ரீ. அதனால் குரு சொல்கிற எசன்ஸை வந்து ஸ்ரீ அதே போல் நான் யாரையும் ஜட்ஜ்மெண்ட்லாம் பண்ண மாட்டேன் ஸ்ரீ. ஒருத்தவங்களை பார்த்து வெளி தோற்றத்தை பார்த்து அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆளும் இல்லை. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படின்னா சில விஷயங்கள் அப்படியே புரியுது ஸ்ரீ. இவன் சரியில்லாதவன் அப்படின்ற மாதிரி தெளிவாக தெரியுது. தெரிஞ்சு நான் விட்டுறேன். இவன் இது பண்ண போகிறான் அப்படின்ற மாதிரி தோணுது. இப்போ பார்த்தீங்கன்னா இவன் மனநிலை பார்த்தா சரியில்லாத மனநிலையாக இருக்கான், இவன் இந்த மாதிரி இருக்கான் அப்படின்ற மாதிரி தெரியுது. அதுக்கு நான் வந்து எப்படின்னா ரியாக்ஷன் எதுவும் பண்ண மாட்டேன் ஸ்ரீ. வேற ஒருத்தனோட மனநிலை எனக்கு புரியுது ஸ்ரீ. பார்த்தீங்கன்னா அது உண்மையாக பொய்யா இல்லை நான் ஃபேக்காக நினச்சிக்கிறேன்னான்னு எனக்கு புரியல. பட் பார்த்தீங்கன்னா சில பேரை பார்க்கக்குள்ள இவன் இந்த மாதிரி எண்ணத்தில் இருக்கான், ஓகே இந்த மாதிரி டைப் போல் அப்படின்ற மாதிரி எனக்குள்ள எப்படின்னா சில பேர் அப்பியரன்ஸை பார்த்து சொல்லுவாங்க. எனக்கு அப்பியரன்ஸும் பார்க்கல ஸ்ரீ. அவங்க பக்கத்தில் உட்காந்தோன்னே அந்த வைப்ரேஷன் மாதிரி ஃபீல் ஆகும் தெரியும். அந்த ஃபீல் ஆகிற விஷயம் இந்த மாதிரி எண்ணத்தில் அவன் இருக்கான் போல் அப்படின்ற மாதிரி எனக்கு நல்லா தெளிவாக ஃபீல் ஆகுது ஸ்ரீ. கண்டிப்பாங்க ஸ்ரீ. அப்புறம் எனக்குள்ள சேஞ்சஸ் இது 2 நாளாக இதான் ஸ்ரீ. நேற்றே வந்து கிளாஸ் நடக்கக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த ஆனந்த நிலை கொஞ்சம் கொஞ்சமாக உருவாச்சு ஸ்ரீ. நல்லா இருந்தது ஸ்ரீ. கண்டிப்பாக குருவுக்கு ரொம்ப நன்றி சொன்னேன்னு சொல்கிறீங்க ஸ்ரீ. கண்டிப்பாக இல்லை, எனக்கு பிராப்தங்கள் எப்படி கிடச்சிருதுன்னு தெரில. ஆனால் சாதாரணமாக அங்கே இங்கேயும் அலையாமல் சடனாக பார்த்தீங்கன்னா இது வரையும் நான் எந்த குருவும் தேடி நான் போகல ஸ்ரீ. ஓப்பனாக சொல்ல போனால் சும்மா கிளாஸஸ்ன்னு பார்க்குமே அப்படின்னு சொல்லி பேருக்காக பார்ப்பேன் ஸ்ரீ. சும்மா வீடியோன்றதை விட சும்மா ஏதோ கிளாஸாக கிடச்சதுன்னா சும்மா ட்ரை பண்ணுவேன். வேணால் அதுவும் பார்க்க முடியாத சூழ்நிலை மாதிரி அமையும் ஸ்ரீ. எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் டைம் எப்படின்னா கிளாஸ்க்கு வந்திருக்குன்ற பார்த்தீங்கன்னா லைவாக வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் தான் ஸ்ரீ. இதுக்கு முன்னாடி நான் எந்த கிளாஸும் போனதில்லை, போகணுன்ற எண்ணங்களும் எனக்கு உருவானதில்லை. பட் சுந்தரேசன் சார் தான் சரி ஓகே இந்த கிளாஸ் போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுத்தமும் கொடுக்கல. ஆனால் யதார்த்தமாக சொன்னார், போய் பார் கொஞ்சம் சேஞ்சஸ் தெரியும் அப்படின்ற மாதிரி சின்னதாக ஒரு வார்த்தை மாதிரி சொல்லக்குள்ளேயே நான் அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு டக்குன்னு இந்த கிளாஸ்க்கு நானே பே பண்ணி வந்துட்டேன் ஸ்ரீ. எனக்கே தெரியல எப்படி வந்தேனோ, ஆனால் நடந்திருக்கு ஸ்ரீ. ஃபஸ்ட்டு நான் Vipassana சொன்னேன்ல ஸ்ரீ, Vipassana கிளாஸ் நான் அட்டன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அதை வந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண முடியல. ஒரு 2 days சும்மா ஜஸ்ட் ஒரு பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நான் பார்க்க ஆரம்பித்தேன் ஸ்ரீ. பார்க்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்னென்னா ஒரு 2-3 டேஸ்க்கு அப்புறம் சில விஷயங்கள் மேலே வெறுப்பாக ஆரம்பிச்சிச்சு ஜி. எப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வாழ்கிறன்ற மாதிரி தோணுச்சு, என்ன பண்ணுறேன், ஏதோ இன்கம்ப்ளீட்டாக ஃபீல் பண்ணுறேனே, என்னடா ஃபீல் பண்ணுறேன்ற மாதிரி எனக்குள்ளே அப்படி ஃபீல் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஏதோ எப்படின்னா எது மேலேயும் பற்றுன்ற மாதிரி, எது மேலேயும் ஒரு இது வேணும் அது வேணும் கிளாரிட்டியாக இல்லை. ஆனால் ஏதோ ஒரு வெறுப்பாக அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன் ஸ்ரீ. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சோ அதோட கண்டினியூட்டியாக சடோரி வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டே சிரித்த மாதிரி இருக்கேன். பட் விபாசனாவும் எனக்கு இம்பேக்ட் கொடுத்துருக்கு. குரு சொன்னார் அது விரக்தி தன்மை வருன்ற மாதிரி. ஆனால் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த சில விஷயங்கள் அது விபாசனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இருந்த மனநிலையை விட அப்போல்லாம் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தை யோசிக்க மாட்டேன், எதுவும் இருக்க மாட்டேன். பட் அந்த Vipassana அட்டன் பண்ணிட்டு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா சில மெமரிஸ் வந்து எனக்கு ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு ஸ்ரீ மைண்ட் அளவில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ சடோரிக்கு அப்புறம் அந்த எந்த ஒரு தாட்டும் ஓடுறதில்ல. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த விபாசனாக்கு அப்புறம் சில எண்ணங்கள் ஓட ஆரம்பிச்சு, பழைய எண்ணங்கள், சின்ன சின்ன எண்ணங்கள், ஏதோ ஒரு இது ஒன்றுமே இருக்காத விஷயம் சின்னதாக யோசிக்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி யோசிக்காமல் இருந்தேன். விபாசனாக்கு அப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள் யோசிக்க ஆரம்பித்தேன், தேவையில்லாத மன கஷ்டங்கள் இந்த மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சடோரியில் அந்த எதுவுமே இல்லை, ஜஸ்ட்டு ஒரு நல்லா இருந்தது. அதே மாதிரி ஸ்ரீ இப்போது விபாசனாவில் சொன்னீங்களே ஒரு விட்னஸாக பார்க்கணுன்ற மாதிரி, அந்த சடோரி கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சில ஆக்டிவிட்டி பண்ணக்குள்ளே பார்த்திங்கன்னா அது ஜஸ்ட் ஒரு விட்னஸாக என்னால் பார்க்க முடிஞ்சது ஸ்ரீ. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டு வந்து புருவ மத்தியில் பார்த்திங்கன்னா அந்த ஹார்ட் பீட் துடிக்கிற மாதிரி நல்லா இருந்தது ஸ்ரீயா. அது வந்து பார்த்திங்கன்னா எப்படி என்னால் சொல்கிறதுன்னு தெரியல. இதய துடிப்பு துடிக்கிற மாதிரி அந்த ஹார்ட் பீட் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு நம்ம உட்கார சொன்னாங்களே, உட்கார ஜஸ்ட் நம்மளை பாருங்கன்றப்போ அந்த டைமில் நெத்தியில் செம்ம ஃபாஸ்ட்டாக அந்த ஹார்ட் பீட் நல்லா துடிச்சிது ஸ்ரீ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கண்டினியூவாக துடிச்சிட்டு இருந்தது. அப்புறம் சைலண்டாக ஆச்சு. திருப்பி பார்த்தீங்கன்னா அதோட பீட் கொஞ்சம் கம்மியான மாதிரி நல்லா நெத்தி சொல்கிறது, ஓகே குரு சொல்கிறத ஃபாலோ பண்ணுமே அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு என்னால் முடிஞ்ச எஃபோர்ட்டில் பண்ணேன் ஸ்ரீ. ஆனால் அதுக்கான வித்தியாசங்கள் எனக்குள்ளே தெரியுது. ஈகோ தாட் உள்ளவங்க இருக்காங்களே ஸ்ரீ. நான் வந்து மேக்ஸிமம் சில பேர் வைப்ரேஷன் பார்த்துட்டே நான் அவங்கக்கிட்ட பழக மாட்டேன். இப்போது வைப்ரேஷனை சில இடத்துல பார்த்தீங்கன்னா உட்காந்துருப்போம், சடனாக பார்த்தீங்கன்னா வெறுப்பு தன்மை வரும். சில டைம் சந்தோஷமாக இருக்கும் சில பேர் உட்காரக்குள்ளே. ஸோ அந்த மாதிரின்றப்போ யார் யார் இது சரியில்லையோ நான் விலக பார்ப்பேன் ஸ்ரீ. அப்படி இருக்கக்குள்ளே ஆனால் சடனாக பார்த்தீங்கன்னா அந்த அந்த சடோரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி என்னை நெகட்டிவாக பார்த்தவங்க சரி, இயல்பாக வந்து என்கிட்ட அட்டாச் ஆக பார்க்குறாங்க. அந்த ஒரு ஓகே பொலைட்டாக வரணுமே அந்த மாதிரி வராங்க ஸ்ரீ. ஜஸ்ட்டு ஒரு நாளில் நடந்த விஷயம் தான் ஸ்ரீ. ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் நோட் பண்ண முடிஞ்சுது, பட் நோட் பண்ண வரையும் இதான் ஸ்ரீ.
என்ன புண்ணியம் செய்தேனோ.